சிட்டில இருக்க டூப்ளெக்ஸ் ஹவுஸ்ல புதுசா கல்யாணம் ஆன ரமேஷ் Anamika இருந்தாங்க. சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஹால்ல உட்காந்துக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தாங்க. ரமேஷ், வில்லேஜ்ல இருக்க அத்தையோட வீட்டுக்கு நம்ம எப்ப போவோம்?
அனு, இப்போ அப்போன்னு சொல்ல எனக்கு இஷ்டம் இல்ல. நான் சீரியஸா சொல்றேன் கேளு. எக்காரணத்த கொண்டும் நான் உன்ன அந்த வில்லேஜ்க்கு கூட்டிட்டு போக மாட்டேன்.
கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க. என்ன காரணத்துக்காக என்ன அந்த வில்லேஜுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்றீங்க? கொஞ்சம் எனக்கு புரியுற மாதிரி சொல்லலாம்ல?
எத்தன தடவ சொல்றது அனு? நீ ஒரு சிட்டி பொண்ணு, சாஃப்ட்வேர் ஜாப் பாக்குற, லேக்ஸ்ல சம்பளம் வாங்குற. இந்த வீடே உனக்கு புடிக்க மாட்டேங்குது. ஏதோ நான் சொன்னேங்கறதுக்காக இங்க இருக்க. ஆமாவா இல்லையா?
ஆமாதான், உன் மேல இருக்க பாசத்தால நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சிட்டில எல்லா வசதிகளும் இருக்க இந்த வீட்லயே உன்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியல. கிராமத்துல மண் வீடுல நீ எப்படி இருப்ப அனு?
இருப்பேன் ரமேஷ், மண்ணு வீட்லயும் இருப்பேன். அங்க நீ தான் என் கூட இருக்க போறல்ல, எங்க வேணா நான் வருவேன்.
ஐயோ Anamika, உனக்கு எப்படி சொன்னா புரியும்னே புரியல. நீ ஏன் இப்படி பண்ற? அங்க உன்னால இருக்க முடியாதுன்னு எவ்ளோ சொன்னாலும் திரும்ப திரும்ப அங்கேயே வரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே.
ஏன்னா அந்த வில்லேஜ்ல உங்க அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம தானே பாத்துக்கணும். கோபம் கொஞ்ச நேரம் இருக்கலாம், காதல் நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். அந்த அன்பு கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தும்ல.
அர்த்தங்கெட்டத்தனமா பேசாத அனு. நான் சொல்லிட்டேன், நீ போக்கூடாது.
அர்த்தங்கெட்டத்தனமா நான் பேசல ரமேஷ்.
ஐயோ அனு, எங்க அம்மா ஒரு கிராமத்து பொம்பள, குடிச வீட்ல இருக்காங்க. எங்க அப்பா ஒரு விவசாயி. எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் சேத்துல தான் இருப்பாரு.
அதனால தான் நம்ம எல்லாராலையும் இப்ப சாப்பிட முடியுது.
எங்க அம்மாக்கு கோவம் அதிகம். அதனால தான் நம்ம கல்யாணத்துக்கு கூட வரல.
அத்தையும் மாமாவும் நம்ம கல்யாணத்துக்கு வராம போனதுக்கு நீதான் காரணம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ப்ராப்பரா கூப்பிட்ட மாதிரி உங்க அம்மா அப்பாக்கும் கூப்பிட்டிருந்தா அவங்க வந்திருப்பாங்க. உன் தப்பு தான் இது.
என்ன அனு, இப்போ என்கிட்ட சண்டை போடலான்னு பாக்குறியா?
சண்டை போடல ரமேஷ், நம்ம கடமை என்னன்னு ஞாபகப்படுத்துறேன்.
எங்க அம்மா உன்ன அடிச்சாலும் அடிப்பாங்க.
நான் தாங்கிக்கிறேன் ரமேஷ், அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்னு சொல்றேன்ல.
உனக்கு ரோஷமே இல்லையா?
ஐயோ ரமேஷ், இது எல்லாத்தையும் நான் தாங்கிப்பேன்.
எங்க அம்மா கோவத்த நீ பாத்ததில்ல.
எப்பேற்பட்ட கோபத்தையும் என் அன்பால அடக்குவேன்.
எவ்ளோ சொன்னாலும் நீ கேக்க மாட்டல. உன்ன வச்சே எங்க அம்மா எல்லா வேலையும் வாங்கிருவாங்க.
சந்தோஷமா செய்யறேன்னு சொல்றேன்.
மாட்டு சாணியெல்லாம் எடுக்கணும்.
இங்க பாரு, அத்தை என்ன அடிச்சாலும் திட்டுனாலும் கோபமா பேசினாலும் நான் பாத்துக்கறேன். சாணி எடுக்க சொன்னாலும் துணிகளை துவைக்க சொன்னாலும் பாத்திரங்களையெல்லாம் தேய்க்கணும்னு சொன்னா கூட நான் செய்யறேன். இவ்ளோ ஏன், பாத்ரூம் கிளீன் பண்ண சொன்னாலும் செய்வேன். முதல்ல என்ன அவங்கள பாக்க கூட்டிட்டு போறியா? எந்த சண்டையும் வராம நான் பாத்துக்கறேன் ரமேஷ்.
என்ன ஆச்சு உனக்கு? ஏன் எங்க அம்மா அப்பா கிட்ட போகணும்னு இப்படி ஒத்த கால்ல நிக்கற?
நான் உட்கார்ந்துட்டு தானே இருக்கேன். உனக்கு தான் தெரியுமே, எனக்கு அம்மா இல்ல. அப்பா இருந்தாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு. வந்த ரெண்டாவது அம்மா
உன்னை சரியா பாத்துக்கல. அது மட்டும் இல்லாம உன் மேல இல்லாத பொல்லாதத சொல்லி உங்க அப்பா கிட்ட இருந்து உன்னையும் பிரிச்சுட்டாங்க. இதானே? இத நீ என்கிட்ட எத்தன தடவ சொல்லிருக்க?
அப்பனா இப்பவாவது உனக்கு அம்மா பாசம் எனக்கு வேணும்னு உனக்கு தெரியணும்ல? அப்படி இருக்கும்போது என்னை ஏன் அங்க கூட்டிட்டு போக மாட்டேங்கிறேன்னு எனக்கு புரியல. இப்படி Anamika வும் ரமேஷும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பிரசாத் வாசல் வரைக்கும் வந்து நின்னு அவங்க பேசுனதை கேட்டு அத செல்போன்ல ரெக்கார்ட் பண்ணாரு.
இந்த பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லையே. தப்பு மொத்தமும் என் புள்ளையாண்டான் மேல தான் இருக்கு. இந்த விஷயத்த புரிஞ்சுக்காத சாரதா, என் புள்ள தங்கம், புதுசா வந்தவ தான் ஏதேதோ பேசி என் புள்ளையோட மனச கல்லாக்கிட்டான்னு தப்பா புரிஞ்சுட்டு இருக்கா. நான் இங்க வந்தது நல்லதா போச்சு. பேசுனத ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இவன் என்ன இங்க பாக்கறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போய் சேரணும்.
அப்படின்னு நினைச்ச உடனே அவரோட செல்போன் அடிச்சுது. அப்போ வீட்ல இருந்த ரமேஷும் Anamika வும் ஆச்சரியமா பார்த்தாங்க. வேகமா வெளிய வந்து பார்த்தாங்க. பிரசாத் வேக வேகமா போனை கட் பண்ணிட்டு வெளியில போய்கிட்டு இருந்தாரு. Anamika வும் ரமேஷும் கேட் வரைக்கும் வந்து பார்த்தாங்க. சுத்தியும் பார்த்தாங்க. ஆனா கண்ணு கெட்டின தூரத்துல யாரும் இல்ல. ரமேஷ் கேட்ட பார்த்தான். கேட்டு திறந்திருந்தது.
அட, என்ன கேட் திறந்திருக்கு? அப்படின்னா யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இருக்கும்போது வந்த ஆளோட ஃபோன் அடிச்சிருக்கு. அதான் கேட்ட திறந்து போயிட்டான்.
வந்தது யாரா இருந்தா என்ன, நாளைக்கு நாம வில்லேஜுக்கு போறோம், அவ்ளோதான்.
அது இல்ல அனு.
இப்ப நீ என்ன வேணா சொல்லலாம், அது எதையும் கேட்க நான் தயாரா இல்ல அப்படின்னு Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் கேட் கிட்ட வந்து பார்த்தான். அங்க பிரசாதோட ஒத்தக்கால் செருப்பு இருந்துச்சு. அப்போ ரமேஷ் கேட் கிட்ட வந்து பாத்திருந்தான்னா வந்து போனது அவனோட அப்பாதான்னு தெரிஞ்சிருக்கும்.
யார் வந்திருப்பா?
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ரமேஷ் வீட்டுக்குள்ள போனான். ஊர்ல குடிசை வீட்ல இருக்க சாரதா பக்கத்து வீட்டு பார்வதி கூட தன்னோட சிட்டி மருமகளை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாங்க. என் புள்ள ரமேஷ் என்னைக்கும் என் பேச்ச தட்டுனதே இல்ல. அது உனக்கும் தெரியும் இல்லையா? தெரியுமே சாரதா, சின்ன வயசுல இருந்து ரமேஷ நானும் தானே பாத்துட்டு இருக்கேன். என் புள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? என் புள்ள தங்கம். அவனுக்கு எப்ப அந்த சிட்டி காத்து அடிச்சுதோ அப்பவே அவன் மாறி போயிட்டான். இதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத சாரதா. அந்த சிட்டி மருமவ ஏதேதோ பேசி என் புள்ளைய மாத்திட்டா. பெத்தவங்க எங்க கிட்ட வந்து காதலிக்கிறோன்னு சொன்னா நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருப்போமே. ஆமா சாரதா, பண்ணி வச்சிருப்பீங்க தான். நீங்க மறுத்திருக்க மாட்டீங்களே. நாலாவது மனுஷனுக்கு சொல்ற மாதிரி எங்களுக்கு ஃபோன் போட்டு அவ தான் எப்படியும் சொல்ல சொல்லிருப்பா. இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். என் புள்ளையோட கல்யாண செய்தி இப்படி போன்ல வரும்னு நினைக்கவே இல்லம்மா. கவலைப்படாத சாரதா, என்ன பண்றது, சில விஷயம் நம்ம கைய மீறி போயிடுமே. தலையெழுத்து இவ்ளோதான்னு நினைச்சுக்கணும், அவ்வளவுதான். சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு ரொம்ப நேரமாயிட்டே இருக்கு அப்படின்னு பார்வதி அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா கவலையோட வீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ பக்கத்துல தன்னோட செல்போன் இருக்கிறத பார்த்தாங்க. காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போறேன்னு போனாரு.
சாப்பிட்டாரோ சாப்பிடலையோ, இந்த வெயில்ல என்ன பண்றாரோ ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லி போனை எடுத்து பண்ணாங்க. பிரசாத் பஸ் இறங்கினாரு. வீட்டுக்கு நடந்து வந்தாரு. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அவரோட செல்போன் அடிக்க ஆரம்பிச்சுது.
சாரதா, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், போனை வை.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாரு. கட்டில்ல சாரதா பக்கத்துல உட்கார்ந்தாரு. சாரதா கிட்ட அவருக்கு தெரிஞ்ச உண்மை மொத்தத்தையும் சொன்னாரு. என்னங்க, என் கஷ்டத்தை பார்த்து சிட்டிக்கு போனீங்களா? பையனை பாத்தீங்களா? அவ என் புள்ளைய சித்திரவதை பண்றாளா?
நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு, நீயே பாரு, யாரோடது தப்புன்னு உனக்கே தெரியும்.
அப்படின்னு அவர் ரெக்கார்ட் பண்ணத அவங்களுக்கு காமிச்சாரு. சாரதா எல்லாத்தையும் கேட்டு ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
கேட்டியா சாரதா, மருமகளோட தப்பு இதுல எதுவும் இல்லன்னு புரிஞ்சுதா? அவளை இனிமேலாவது திட்டாம இரு. நம்ம புள்ள தான் தப்பு பண்றான், அந்த பொண்ணு ஒன்னும் பண்ணல.
புள்ள இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கலையே.
நாளைக்கு ரெண்டு பேரும் இங்க வரப்போறாங்க. நீ எதுவும் தெரியாத மாதிரியே இரு. மருமக கிட்ட அன்பா இரு. அந்த பொண்ணு உன்கிட்ட அம்மா பாசத்தை தான் தேடி வரா.
புரிஞ்சுதுங்க. அந்த பொண்ணுக்கு என்னோட பாசத்தையும் அம்மா பாசத்தையும் மொத்தமா சேர்த்து காட்டுறேங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு பொழுது அப்படியே போச்சு. மறுநாள் காலையில அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தான் ரமேஷ். சாரதா அனாமிகாவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அந்த நிலவு மாதிரி என்ன அழகா இருக்கடிமா. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, கல்யாணம் ஆனதுல இருந்து நாங்களும் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா முடியல, இப்பதான் முடிஞ்சுது. சரி பரவாயில்லடிமா, இப்பவாவது வந்தீங்களே. நான் உனக்கு பேருக்குதான் மாமியா, மத்தபடி உனக்கு அம்மா. என்ன பார்த்து பயப்படாத, எது வேணும்னாலும் வெக்கப்படாம கேளு. கண்டிப்பா அத்தை, கண்டிப்பா கேக்குறேன். என்னங்க, மருமக வந்திருக்காளே, போய் சிக்கன் எடுத்துட்டு வாங்க.
இதோ போய் கொண்டு வர சாரதா. எதுக்குப்பா சிக்கன் எல்லாம்? நாங்க உடனே கிளம்புறோம்.
நான் வரல ரமேஷ், நீங்க சாப்பிட்டு போங்க, நான் இங்கே இருந்து ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத் சிக்கனுக்காக போனாரு. சாரதாவும் அனாமிகாவும் அம்மா பொண்ணு மாதிரி சந்தோஷமா பேசிட்டு இருந்தாங்க. ரமேஷுக்கு இது எதுவுமே பிடிக்கல. அன்னைக்கு ராத்திரி அனாமிகாவுக்கு சிக்கன் சாதம் ஊட்டினாங்க சாரதா. Anamika கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. அந்த கண்ணீரோட அர்த்தம் புரிஞ்சுது. சாப்பாடு சாப்பிட்டுட்டு சாரதாவும் அனாமிகாவும் ஒரே ரூம்ல படுத்துக்கிட்டாங்க. அப்படியே அன்னைக்கு பொழுது போச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் எவ்ளோ சொல்லியும் Anamika சிட்டிக்கு வரல. சாரதா கூட கிராமத்திலே இருந்துட்டா. சாரதா செய்யற ஒவ்வொரு வேலையையும் Anamika செய்ய முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் சாரதா துணிகளை எடுத்துட்டு ஆத்தங்கரைக்கு போனாங்க. அங்க சாரதா துணியை எப்படி துவைக்கிறாங்கன்னு பார்த்து அதே மாதிரி Anamika செஞ்சா. அத்தை, இங்கெல்லாம் துணியை எப்படிதான் துவைப்பீங்களா? ஆமாமா, கிராமத்துல இப்படிதான் ஆத்தங்கரையில குளத்தங்கரையிலன்னு துவைப்போம். அது மட்டும் இல்ல, குளியலும் இங்கேயே தான். என்னது, இங்கேயா குளிப்பீங்க?
யாராச்சும் பாத்துட்டாங்கன்னா? இல்லடிமா, இங்க ஒவ்வொருத்தவங்களும் பொம்பளைங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. தன்னோட தங்கச்சியோ அக்காவோ அம்மாவோ குளிச்சா எப்படின்னு பார்க்காம போவாங்க. கிராமத்து பழக்க வழக்கம் அது அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு கிராமத்து மேல இருந்த மரியாதை இன்னும் அதிகமாச்சு. அங்கிருந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு சாரதாவோட அம்மா பாசத்தை முழுமையா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா. நான்வெஜ் செய்ய தெரியாத அனாமிகாவோட ரமேஷ் 10 வருஷம் குடும்பம் நடத்தி ஹரிஷ் பவ்யான்ற குழந்தைங்கள பெத்தான். அந்த குழந்தைங்க இப்போ வளர்ந்து பெருசாயிட்டாங்க. அனாமிகாவோட மாமியார் எவ்ளோ சொல்லியும் அவ நான்வெஜ் செய்யல. ரமேஷ் சொல்லி கூட கத்துக்காம போயிட்டான். கடைசியா யூடியூப் பார்த்து கூட ஒன்னும் கத்துக்காம போயிட்டான். இப்படியே போச்சுன்னா எப்படிம்மா? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் சிக்கன் மட்டன் மீன் இதெல்லாம் செய்ய தெரியலன்னு சொன்னா எப்படி? நான் தான் ஏற்கனவே சொன்னனே அத்த, இந்த நான்வெஜ் எல்லாம் செய்யறது கத்துக்கறது என்னால முடியாது. ஆனா என்ன எதுக்காக திரும்ப திரும்ப இதெல்லாம் கத்துக்கோன்னு உயிர் எடுக்கறீங்க? உன் வயத்துல பிறந்த குழந்தைங்க உன்ன மாதிரி வெஜ் சாப்பிடாம சிக்கன் வேணும்னு கேக்குதுங்க. இன்னமும் நான்வெஜ் செய்யாம இருந்தா எப்படிமா? எனக்கு வரலன்னா என்ன அத்த? நீங்க, அவரு, மாமா எல்லாரும் இருக்கீங்களே, யாரால முடியுமோ அவங்க செஞ்சு கொடுக்கறீங்க. இவ்ளோ நாள் அப்படிதானே பண்ணீங்க, இனிமேலும் அப்படியே இருந்துட்டு போனா என்ன? அப்ப எனக்கு இந்த நான்வெஜ் செய்யணுங்கிற தொல்லை இருக்காதே. தாத்தா பாட்டி அப்பா யார் கையில சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு அம்மா கையில சாப்பிடுற மாதிரி வருமா? அந்த ஆசை இருக்காதா? எவ்ளோ ஆசை இருந்தாலும் என்னால இதெல்லாம் கத்துக்கிட்டு செய்ய முடியாது அத்த. குழந்தைங்க ஆசைய நிறைவேத்த முடியாது. இப்படி சொன்னா குழந்தைங்க மனசு கவலைப்படும். எப்படியாவது கத்துக்கோமா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். வெளியில சொன்னாலே தவிர கத்துக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு இல்ல. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான்வெஜ்னதும் வெளியே வந்து உட்காந்துப்பா. ஒரு நாள் சாயந்தர நேரத்துல ரமேஷ் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ஒரு சிக்கன் ஷாப்ப பார்த்து நின்னான். அங்க 1 கிலோ சிக்கனை காசு கொடுத்து வாங்கினான். மறுபடியும் வண்டியில உட்காந்து வீட்டுக்கு வந்தான். கிச்சன்ல இருந்த Anamika ஒரே கலவரமா இருந்தா. சாரதா அனாமிகாவை பார்த்து, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு, என்னமோ உனக்கு நான்வெஜ் செய்ய வரல. எப்ப அவன் சிக்கன் வாங்கிட்டு வரான்னு தெரிஞ்சா போதும், எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சிடுற. என்ன சொல்றதுன்னு கூட எனக்கு ஒன்னும் புரியல அத்த. இப்ப கூட ஒண்ணு கெட்டு போயிடல, நான் சொல்றத கேளு. நான்வெஜ் செய்ய கத்துக்கோடிமா. எல்லா விதமான சமையல தெரிஞ்சுக்கிறது பொம்பளைங்களோட கைவண்ணம். குழந்தைங்க அன்பு, புருஷனோட அன்பு, இதெல்லாம் நமக்கு சாப்பாடு மூலமா கிடைக்கும். மாமியாரா இல்லாம ஒரு அம்மாவா சொல்றேன், எப்பவாவது நீ நான்வெஜ் செய்யறதுக்கு எப்படியாவது கத்துக்கோமா. சரிங்க அத்த, நீங்க இவ்ளோ சொல்றீங்க, எப்படியாச்சும் எல்லா விதமான நான்வெஜ்ஜையும் செய்ய நான் கத்துக்கறேன். முயற்சி பண்ணும்போது கெட்டு போனாலும் சரி, எப்படியாவது செய்ய கத்துக்கறேன் அத்த. ஆமா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரமேஷ் வீட்டுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்தான். Anamika,
சிக்கன் செய்றியா இல்ல வழக்கம் போல நானே செஞ்சிரவா?
நானே செய்யறேங்க. ஆனா அத எப்படி செய்யறதுன்னு மட்டும் சொல்லிக் கொடுங்க. நான் அத அப்படியே கேட்டு செய்யறேன்.
ஆஹா, நான் கேக்கறது நிஜம்தானா? இது ஒண்ணும் கனவு இல்லையே?
இல்லங்க, நிஜம்தான், கனவில்ல. இனிமேல இருந்து நானே நான்வெஜ் எல்லாம் செய்யப் போறேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டு ரமேஷ் ஷாக் ஆயிட்டான். அந்த வேளைக்கு ரமேஷ் சொல்ல சொல்ல Anamika கறிய செஞ்சு முடிச்சான். குளிர் கடுமையா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து சுட சுட சிக்கன் குழம்பு சாப்பிட்டாங்க. Anamika நல்லா பண்ணிருக்கான்னு சொன்னாங்க. Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. மறுநாள் காலையில Anamika குழந்தைங்கள ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வீட்டுக்கு நடந்து வந்தா. மம்மி, அப்பா ஆபீஸ் போயிட்டு திரும்ப வரும்போது எங்களுக்காக சிக்கன் பர்கர் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. அப்படி சொல்லலனா, ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போகும்போது அம்மா நமக்கு சிக்கன் பர்கர் வாங்கி ஊட்டி விடுவாங்கன்னு சொன்னாரு அப்படின்னு குழந்தைங்க சொல்லிட்டு இருந்தாங்க. Anamika அவங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டு இப்படி சொன்னா. இது ரெண்டுமே கிடையாது. வீட்ல என்ன செய்ய சொல்லி சொன்னாரு. வீட்டுக்கு போன உடனேயே சுட சுட நானு உங்க ரெண்டு பேருக்கும் சிக்கன் பர்கர் செஞ்சு தரேன். சைலண்டா நடந்து வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு சிக்கன் பர்கர் செய்ய தெரியுமா மம்மி? அன்னைக்கு சிக்கன் குழம்பு செஞ்சேன் இல்லையா, அதே மாதிரியே இந்த சிக்கன் பர்கரையும் செய்யறேன் அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குடா இப்படி சிரிக்கிறீங்க? எனக்கு சிக்கன் பர்கர்னா என்னன்னு தெரியாதுன்னு தானே? ஆமா மம்மி, சிக்கன் பர்கர்னா சிக்கன் குழம்பு செய்யற மாதிரி இல்ல. ரெண்டு பன்னுக்கு நடுவுல சிக்கன் பேட்டி செஞ்சு வைக்கணும். பாட்டியா? அது என்னடா அது? சரி, யூடியூப பார்த்து எப்படியாவது செய்யறேன். இன்னைக்கு இல்லனாலும் நாளைக்காவது சிக்கன் பர்கரை உங்களுக்கு செஞ்சு தரேன். சிரிச்ச வாயாலேயே மம்மி பர்கர் சூப்பரா இருக்கு அப்படின்னு நீங்களே பாராட்டுவீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு நடந்து போனாங்க. வீட்ல சாரதா உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வீட்டுக்குள்ள வந்ததும் சாரதா குழந்தைங்களுக்கு பழம் கொடுத்தாங்க. எங்களுக்கு பழம்லாம் வேண்டாம் பாட்டி, எங்களுக்கு மம்மி செய்யற சிக்கன் பர்கர் தான் வேணும். சிக்கனு பர்கரா? உங்க அம்மா செய்ய போறாளா? சரி சரி, உங்க அம்மா முதல்ல உங்களுக்கு சிக்கன் பர்கர் செஞ்சு தரணும்னா அதுக்கு முன்னாடி அவ கத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செய்வா. அத்த, கிண்டல்லாம் ஒன்னும் பண்ண வேண்டாம். நான் போய் யூடியூப்ல இது எப்படி பண்றாங்கன்னு பார்த்து அதன்படி செஞ்சு உங்களுக்கு தரேன். சரி மருமகளே, மனசு வச்சு செய்யணும்னு நினைச்சா எல்லாத்தையும் செய்யலாம். நீ எப்போ குழந்தைங்களோட புருஷனோட அன்ப அடையணும்னு நினைச்சு இவ்ளோ நாள் உனக்கு வராத நான்வெஜ்ஜ செய்ய முயற்சி பண்ணி சிக்கனு மட்டனு மீன் குழம்பெல்லாம் செய்ய கத்துக்கிட்ட இல்லையா, அதையும் ருசியா வேற செய்யற, அப்ப இதையும் செஞ்சுடுவ.
எதுக்கும் நீ கவலையே படாதம்மா. பசங்களா, உங்க அம்மா உங்களுக்கு சுட சுட சிக்கன் பர்கர் செஞ்சு தருவா அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போனாங்க. Anamika செல்போனை எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு வந்தா. கொஞ்ச நேரம் சிக்கன் பர்கரை எப்படி செய்யறதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சிக்கன் ஷாப்புக்கு போனா. சிக்கன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. சிக்கன் பர்கரையும் செய்ய ஆரம்பிச்சான். இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்தது. குளிர்காலங்கிறதால குளிர் கடுமையா இருந்தது. சாரதா, குழந்தைங்க, பிரசாத் எல்லாரும் சேர்ந்து வாசல்ல நெருப்பு மூட்டினாங்க. பாட்டிம்மா, உள்ள மம்மி என்ன பண்றாங்க? மம்மி சிக்கன் பர்கர் செய்யறாங்க அண்ணா. வாவ் பவ்யா, அப்படின்னா இனிமே நம்ம பர்கர் சாப்பிட வெளிய போக வேண்டாம். வீட்லயே பர்கர் கிடைக்க போகுது. அப்பாக்கு ஃபோன் பண்ணி ஆபீஸ்ல இருந்து வரும்போது நமக்காக சிக்கன் பர்கர் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அப்பாவ இனிமே நம்ம தொல்லை பண்ணவே தேவையில்ல. அண்ணா, நீ அதுக்குள்ள அவ்ளோ தூரம்லாம் யோசிக்காத. முதல்ல மம்மி செய்யற சிக்கன் பர்கர் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு பவ்யா சொன்னதும் Anamika சுட சுட ரெண்டு பிளேட்ல 2-3 பர்கர் கொண்டு வந்து தந்தா. பசங்களா, இந்தாங்க, நீங்க கேட்ட சிக்கன் பர்கரை செஞ்சுட்டேன். நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு சொல்லுங்க. இந்தாங்கடா, சூடு ஆறிட போகுது அப்படின்னு சொல்லி குழந்தைங்க சாரதாக்கு மட்டும்தான் கொடுத்தா. மாமா, உங்களுக்கு கூட இந்த சிக்கன் பர்கரை எடுத்துட்டு வரேன் இருங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்மா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika அமைதியானா. ஹரீஷ், பவ்யா, சாரதா சுட சுட Anamika செஞ்ச சிக்கன் பர்கரை சாப்பிட்டாங்க. மூணு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. சந்தோஷமா வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆபீஸ்ல இருந்து ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். குளிர் தாங்காம குளிர் காயறதுக்கு அவனும் வந்து நின்னுக்கிட்டான். டாடி, அம்மா சூப்பரா எங்களுக்காக சிக்கன் பர்கர் செஞ்சு கொடுத்தாங்க. உங்களுக்கு கூட வேணுமா? மம்மி, அப்பாக்கும் ஒன்னு கொடுங்க. சூடான சிக்கன் பர்கரை எடுத்துட்டு வந்து தாங்க. இதோ இப்பவே போய் கொண்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி Anamika உள்ள போனா.
அம்மா, பசங்க சொல்றது நிஜமா? நீங்க சாப்பிட்ட பர்கர் நல்லா இருந்துச்சா?
ஆமா டாடி, மம்மி சிக்கன் பர்கரை ரொம்ப நல்லா பண்ணாங்க. சொல்லுங்களேன் பாட்டி. ஆமாடா ரமேஷ், உண்மைதான். அன்னைக்கு சிக்கன் கறி நல்லா செஞ்சா. இன்னைக்கு பர்கரை அதை விட ரொம்ப நல்லா பண்ணிருக்கா. Anamika இனிமே ஆல் ரவுண்டர் தான். எல்லா விதமான சமையலையும் ருசியா பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika சுட சுட பர்கர் எடுத்துட்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தா. ரமேஷும் அத வேகமா சாப்பிட்டான். அவனுக்கு கூட அது ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
வாவ் Anamika, ரொம்ப நல்லா பண்ணிருக்க பர்கர. உண்மையிலேயே ஃபேன்டாஸ்டிக். இனிமே இதெல்லாம் வெளிய வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. சின்ன சைஸ் சிக்கன் பர்கர் வெளியில 100 ரூபா.
அத வீட்ல செஞ்சா ஹெல்தியாவும் இருக்கும்.
அதே மாதிரி பணத்தையும் மிச்சப்படுத்தலாம். இனிமே குழந்தைங்களுக்கு எப்ப சிக்கன் பர்கர் வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வீட்லயே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறேன்.
சரி Anamika, சும்மா சொல்லக்கூடாது, கலக்கிட்ட. இந்த குளிர்காலத்துல சுட சுட பர்கர், அதுவும் வாசல்ல சாப்பிடுறது நல்லா இருக்கு.
ஆமா மருமகளே, நீ செஞ்சு கொடுத்த சுட சுட சிக்கன் பர்கரை சாப்பிட்டதும் குளிர் கூட என் பக்கத்துல வர மாட்டேங்குது. அத்த, என்னங்க நீங்க இப்படி புகழும்போது இத வச்சு எனக்கு பணம் சம்பாரிக்கணும்னு தோணுதுங்க. அது என்னன்னு சொல்லட்டுமா?
என்னது இது? இந்த குளிர்காலத்துல சிக்கன் பர்கர் விக்கலான்னு சொல்லப் போற.
ஆமாங்க, எப்படி இவ்ளோ கரெக்டா சொன்னீங்க?
நீ என்ன, உன் மனசு என்னங்கறது எனக்கு நல்லா தெரியும்மா. உன் யோசனை நல்லா இருக்கு. இனி லேட் பண்ணாம தினமும் இப்படி சிக்கன் பர்கர ரெடி பண்ணி நீ விக்க ஆரம்பிச்சுடு. என் சேலரியோட உன் வருமானமும் சேர்ந்துச்சுன்னா நல்லா இருக்குமே.
சரிங்க, நாளைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்கு. நாளைக்கே நல்ல இடமா பார்த்து சாயந்திரத்துல குளிர்ல பர்கர் விக்கிறேன். எப்படியும் இந்த குளிருக்கு நிறைய பேருக்கு சூடா சாப்பிடணும்னு தோணும்ல, அங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி Anamika அந்த இடத்த விட்டு போனா. Anamika இப்படி மாறி போனத பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மாறினது மட்டும் இல்லாம அத வச்சு பணமும் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா Anamika. பணத்தை கொண்டு வந்து ரமேஷ் கிட்ட கொடுத்தான். ரமேஷ் அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamika வோட வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு.